Hi friends, good morning. Welcome back to NH Dream Rider. நம்ம வந்து saudi Arabia தான் இருக்கோம். saudi Arabia வரத்துக்கு முன்னாடி வந்து gamca medicals போட்டிருந்தோம். அதை பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. gamca மெடிக்கல்ஸுக்கு என்னென்ன டெஸ்ட் எடுப்பாங்க, என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. gamca medical போடுறதுக்கு முன்னாடி வந்து ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் எடுக்கணும். gamca மெடிக்கலுக்கு அப்பாயின்மெண்ட் எடுக்கணும். அவங்க ஒரு டேட் கொடுப்பாங்க. அதுக்கு வந்து 10 ரியால் வந்து செலவாகும். நம்ம இந்தியன் மணி படி பார்த்தீங்கன்னா 1700 1600 வரும். அது நீங்கள் புக் பண்ணணும். அப்பாயின்மெண்ட் எடுத்துடணும் ஃபஸ்ட்டு. அப்பாயின்மெண்ட் எடுத்தோடனே அவங்க ஒரு டேட் கொடுத்துருப்பாங்க. அந்த டேட்டுக்கு வந்து நம்ம gamca medical அது ஒரு சென்டர் வரும், ரேண்டமாக வரும். சென்னை கொடுத்தீங்கன்னா ஒரு 4 இடத்துல இருக்குது, கோயம்புத்தூரில் ஒன்று இருக்குது, திருவனந்தபுரத்தில் ஒரு 2-3 இருக்குது. இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு என்ன லொக்கேஷன் வேணுமோ அந்த லொக்கேஷன் கொடுத்து நீங்கள் போட்டிங்கன்னா அவங்க ரேண்டமாக ஒரு ஹாஸ்பிட்டல் சொல்லுவாங்க. அந்த ஹாஸ்பிட்டலில் மட்டும்தான் gamca medical எடுக்க முடியும், வேறு எங்கேயுமே எடுக்க முடியாது. அதுக்கு அப்பாயின்மெண்ட் ஃபஸ்ட்டு புக் பண்ணிடணும். அதுக்கு முன்னாடி வந்து என்னென்ன டெஸ்ட் எடுப்பாங்கன்னு சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் எப்படி நம்ம பாடியை வந்து கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கணும் அப்படின்றத சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து யூரின் டெஸ்ட்டு, பிளட் டெஸ்ட்டு, அப்புறமா ஸ்கேன் எடுப்பாங்க, நியூ டெஸ்ட் எடுப்பாங்க. அப்போ வந்து பிளேட்ஸ் அந்த மாதிரி வச்சுருக்காங்களா, ஏதாவது ஃபங்கஸ் இன்ஃபெக்ஷன் இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணுவாங்க. செக் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து ஃபிட்டு இல்லைன்னா அன்ஃபிட்டுன்ற சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம அதை கன்சல்டன்சியில் கொடுக்கணும். போகிறதுக்கு முன்னாடி மென்டலி அண்ட் ஃபிசிக்கலி வந்து நீங்கள் வெல் ப்ரிப்பராக இருக்கணும். பிளட் டெஸ்ட் எடுக்கிறதுக்கு முன்னாடி மார்னிங் சாப்பிடாம போங்க. அப்படி சாப்பிட்ற போல் இருந்ததுன்னா ஒரு 2 இட்லி சாப்பிட்டுக்கோங்க, தண்ணி நிறையா குடிச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி 1 வீக் எப்படியும் 1 வீக் டைம் இருக்கும். நீங்கள் அப்பாயின்மெண்ட் போட்டதுலேருந்து 1 வீக் வந்து gamca medical டைம் இருக்கும். அந்த டைமில் வந்து சப்போஸ் உங்களுக்கு கோல்டு, ஃபீவரு, சளி அந்த மாதிரி இருந்ததுன்னா, மார்சளினா இருந்ததுன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு டேப்லெட்ஸ்னால் எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து பாடியை வந்து ஃப்ரீ பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து நம்மளுக்கு வந்து செஸ்ட்டில் எடுக்கும்போது உங்களுக்கு வந்து அந்த லங்ஸில் தான் சளி இருக்கக்கூடாது. சளி இருந்தால் அன்ஃபிட்டுன்னு வந்துடும். அதனால் சளி இருக்கக்கூடாது. மற்றபடி பிளட் டெஸ்ட்டில் வந்து அவ்வளோவா இருக்காது. சுகர் மட்டும் இருந்ததுன்னா சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. யூரின்லேயும் வந்து சுகர் தான் மெயினாக பார்க்குறாங்க. ஏன்னா வந்து நம்ம கல்ஃப் கண்ட்ரி போகிறோம் அப்படின்னும் போது உங்களுக்கு அந்த மயக்கம் வரும், வெயில்னால குளிர்னால ரொம்ப வந்து அந்த படபடப்புன்னு ஆயிரும். அதனால் வந்து சுகரை மெயினாக செக் பண்ணுறாங்க. சுகர் லெவலையும் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் மார் சளி இருந்தாலும் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. இதை மட்டும் பண்ணிட்டாலே போதும். மற்றபடி கண் டெஸ்ட்டுன்னு எடுக்கிறது வந்து ஒன்றும் இல்லை, பிரச்சனை இல்லை. ஃபஸ்ட்டு 2 கண்லேயும் இது பண்ணுறாங்க. அப்புறம் கலர் பிளைண்ட்னஸ் இருக்கான்னு செக் பண்ணுறாங்க. ஒரு கண்ணை மூடிட்டு இன்னொரு கண்ணில் பார்க்க வைக்கிறாங்க. அதே போல் இந்த கண்ணை மட்டும் இந்த கண்ணில் பார்த்து வச்சு அந்த டாட்ஸ்னால் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறது எல்லாத்தையும் நீங்கள் சொல்ல வைக்கிறாங்க. ஃபஸ்ட்டு ஐ டெஸ்ட்டு எல்லாமே பண்ண வச்சுட்டு அதுக்கப்புறமா பாடி ஃபுல்லாக இது செக் பண்ணிவிட்டு பிளேட்ஸ் அந்த மாதிரி வச்சுருக்கீங்கன்னா ஓப்பனாக சொல்லிடுங்க. அதுக்கேற்ற போல் அவங்க சொல்லுவாங்க என்ன ப்ரொசீஜர்னு சொல்லி. அப்படி சொல்லாமல் வந்தீங்கன்னா நம்மளுக்கு தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையும் சொல்லி நம்ம gamca medical டெஸ்ட்டு எல்லாமே முடிச்சிட்ட அப்புறம் இந்த மாதிரி வந்து நீங்கள் எல்லாத்தையும் வந்து மைண்ட் லெவல்லையும் பாடியும் வந்து எல்லாமே கரெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் gamca medical போனீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே ஃபிட்டுன்னு வந்துடும். 2 அட்டம்ப்ட் வைக்கலாம். அதுக்கப்புறம் வந்து 6 மந்த்து டைம் எடுத்துப்போம். அதுக்கப்புறம் தான் அடுத்த அட்டம்ப்ட் பண்ண முடியும். இல்லைனா வந்து பண்ண முடியாமல் போயிடும். அதனால் ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே எல்லோரும் பாஸ் ஆக பாருங்கள். அதுக்கு தான் சொல்கிறேன், ஈவன் எந்த ஒரு கெட்ட பழக்கமும் வச்சுக்காதீங்க. gamca மெடிக்கலுக்கு போகிறதுக்கு 1 வீக் முன்னாடி வரைக்கும் எந்த ஒரு கெட்ட பழக்கமும் வச்சுக்காம நீங்கள் ஃபுல் பாடியை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு எல்லாமே கரெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் gamca medical போனீங்கன்னா ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே உங்களுக்கு ஃபிட்டுன்னு வந்துடும். ஈவினிங்கே கொடுத்துருவாங்க. மார்னிங் ஒரு 3 to 4 hours இருக்கும். ஏன்னா நிறைய பேர் இருப்பாங்க, க்ரௌடாக இருப்பாங்க. அதெல்லாம் முடிச்சுட்டு நீங்கள் வந்து ஈவினிங் வந்து ரிப்போர்ட் வந்துடும். ரிப்போர்ட் வந்தோடனே அதை வந்து நீங்கள் கன்சர்ன்ஸில் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கப்புறம் ஸ்டாம்பிங் எல்லாம் மற்ற ப்ராசஸ் எல்லாமே பண்ணிடுவாங்க. gamca மெடிக்கலுக்கு இப்படி தான் போகணும், இத்தனை டெஸ்ட்டு தான் எடுப்பாங்க. அங்கே போயிட்டு அப்புறம் ஹாஸ்பிட்டலில் வந்து 6500 7500 செலவாகும். நான் போகும்போது 6500 ஆச்சு. இப்போ கொஞ்சம் ரேட் இன்க்ரீஸ் பண்ணிட்டேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து அது எவ்வளோன்றது கரெக்டாக தெரியல. நீங்கள் போகும்போது உங்களுக்கே தெரியும். அங்கே ஒரு அமௌண்ட்டு பே பண்ணோம். புக்கிங்க்கு வந்து அதை அப்பாயின்மெண்ட் புக் பண்ணும்போது 1700 1600 நீங்கள் பே பண்ணுற போல் இருக்கும். அதுக்கப்புறம் அங்கே ஒரு அமௌண்ட்டு பே பண்ணுற போல் இருக்கும். ஹாஸ்பிட்டலில் முடிச்சுட்டு ஃபிட்டுன்னு வாங்கிட்ட அப்புறம் அதை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு மற்ற எல்லா ப்ராசஸும் முடிஞ்சிடும். இதுதாங்க சிம்பிள் தான் gamca medical. ஒன்று ஃபஸ்ட்டு நம்மளுக்கு மார்சல் இருக்கக்கூடாது, சுகர் லெவலில் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். ப்ளஸ் கலர் பிளைண்ட்னஸ்னால் அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இல்லாமல் இருந்தாலே உங்களுக்கு 100% வந்து ஃபிட்டுன்னு வந்துடும். இவ்வளோ தான், சிம்பிள் தான் உங்களுக்கு. இதை பற்றி உங்களுக்கு ஏதாவது கொஸ்டின்ஸு என்கொயரி இருந்ததுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் எப்படி என்ன பண்ணோம் எல்லாமேன்னு சொல்லிட்டு. மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. நம்ம வந்து சவுதிக்கு வந்தாச்சு. சவுதியோட லைஃப் ஸ்டைல்ஸை பற்றி தான் வீடியோஸ் இனிமேல்ட்டு வர ஆரம்பிக்கும். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி வச்சுக்கோங்க. டாட்டா, பாபாய்.